விசாலத்திற்கு மனம் நிம்மதியில்லை. வீட்டிற்கு வந்ததும் அமர முடியவில்லை. மகன் இப்படி செய்வானா? நண்பனுக்காக இப்படி புரள்வானா? மனம் திரும்பத் திரும்ப இதே கேள்வியைக் கேட்டு நச்சரித்தது. உள்ளம் நிம்மதி இல்லாமல் தவித்தது. அயர்ந்து அமர்ந்தாள். இவளுக்கு ஒரே மகன் வடிவேலு. இவன் பிஞ்சு வயதிலேயே அப்பா பேருந்து விபத்தில் மரித்துப் போக விசாலம் மகனை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தாள். அதற்கு பலன் அவனுக்கு நல்ல இடத்தில் உத்தியோகம், கை நிறைய சம்பளம். இங்கு வந்துதான் இடையில் புகுந்தான் மோகன். அன்றைக்கு அலுவலகம் விட்டு இவனோடுதான் திரும்பினான். வீட்டுக்குள் நுழைந்தார்கள். வடிவேலு மோகனை நாற்காலியில் அமர்த்திவிட்டு நேராக சமையலறைக்குள் சென்றான். அம்மா, உட்கார்ந்திருக்கிறது என் நண்பன் மோகன், சக ஊழியன். அவன் கதை ரொம்ப பரிதாபமானது. அம்மா, அப்பா யாருன்னு தெரியாத அனாதை. அனாதை ஆசிரமத்திலேயே வளர்ந்து படிச்சு இப்போ என்கூட வேலையில இருக்கான். டவுன்ல ஒரு அறை எடுத்து தங்கியிருக்கான். நீங்க என்கிட்ட பழகுற மாதிரி அவன்கிட்டயும் பழகணுமா என்று சொன்னான். வந்தவர்களை வரவேற்பதுதான் மனிதாபிமானம். அதுமில்லாமல் மகன் நண்பன் வேறு. விசாலம் காபியுடன் வெளியே வந்தாள். மோகன் நாற்காலியில் பவியமாக அமர்ந்திருந்தான். அவன் அடக்கம் ஒடுக்கம் இவளுக்கு பார்த்த மாத்திரத்திலேயே பிடித்து போயிற்று. இந்தாப்பா காபி சாப்பிடு எதிரில் வைத்தாள். மோகன் ரொம்ப கூச்சத்தோடு எடுத்து பருகினான். விசாலம் சும்மா நிற்கவில்லை. மோகன், உனக்கு உதவி ஒத்தாசை வேணுமின்னா என்கிட்ட கூசாமல் கேளு. இது உன் வீடு மாதிரி. நீ எப்போ வேணுமின்னாலும் வரலாம், போகலாம். என் மகன் வடிவேலுவை சகோதரனா நினைச்சுக்கோ என்றாள். சரிம்மா. மோகனும் தலையாட்டினான். அன்றிலிருந்து வடிவேலுவும் மோகனும் இணை பிரியாதவர்களானார்கள். மோகனுக்கு பெயருக்குத்தான் தனி அறையே தவிர பெரும்பாலான நேரங்களை நண்பனுடனே கழித்தான். விசாலம் வீட்டிலேயே கிடந்தான். அவனுக்குச் சமயத்தில் சாப்பாடு கூட இங்கே என்றானது. விசாலமும் அதை பற்றி கவலைப்படவில்லை. மோகனை தன் இன்னொரு பிள்ளையாகவே பாவித்தாள். அன்பு பாசம் வைத்து பழகினாள். விசாலத்திற்குத்தான் மகன் வடிவேலுவிற்கு காலாகாலத்தில் ஒரு திருமணத்தை முடித்து சமையலறையிலிருந்து ஓய்வு பெற நினைத்தாள். இதனால் அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் பெண்ணுக்குச் சொல்லி வைத்தாள். அடுத்த வீட்டு அம்புஜம்தான் அதற்கான ஆயத்த வேலைகளில் இறங்கினாள். இதோ பார், இது என்கூட பொறந்த தம்பி பொண்ணு. பட்டம் படிச்சிருக்காள். 50 லட்சம் சொத்துக்கு ஒரே வாரிசு. பொண்ணு சுண்டினால் ரத்தம் வர்ற அழகு. உன் பையனுக்கு பொருத்தமாயிருப்பாள். உடனே முடி. ஒரு புகைப்படத்தை விசாலம் கையில் திணித்தாள். பெண் லட்சணமாய் அழகாயிருந்தாள். விசாலத்திற்கு புகைப்படத்தை பார்த்த மாத்திரத்திலேயே அவளை பிடித்து போயிற்று.
ஆனாலும் தன் மகனுக்கு பிடிக்க வேண்டுமே என்கின்ற கவலையில் இருந்தாள். அன்றைக்கு பார்த்து வடிவேலு நம்பனில்லாமல் அலுவலகம் விட்டு தனியே வீடு திரும்பினான். எங்கேப்பா மோகன் என்று கேட்டதற்கு அவன் அலுவலக வேலையாய் இன்னைக்கு வெளியூர் போயிருக்கான்மா என்று சொல்லி அமர்ந்தான். மகனிடம் தனித்து பேச இதைவிட ஒரு வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? இதோ பார், இதுதான் நான் உனக்கு பார்த்து வைச்சிருக்கிற பொண்ணு. வடிவேலுவிடம் புகைப்படத்தை நீட்டி விபரம் சொன்னாள். புகைப்படத்தை பார்த்த வடிவேலுவிற்கு முகம் மலர்ந்தது. அதைவிட விபரங்கள் மகிழ்ச்சியை ஊட்டியது. அப்போ நீ, நான், மோகன் பொண்ணு பார்க்க போலாமா என்றான். ஒரு நல்ல நாள் பார்த்து பெண் வீட்டிற்குச் சொல்லி மூவரும் புறப்பட்டார்கள். பெண் வீட்டில் இவர்களுக்கு ஏக தடபுடல் வரவேற்பு. இவர்கள் வாடகை காரில் வந்து இறங்கியதுமே பெண்ணை பெற்றவர்கள் வந்து அழைத்துப் போனார்கள். மோகன், வடிவேலு, விசாலம் வரிசையாக அமர்ந்தார்கள். எதிரில் பெண்ணை பெற்ற அப்பா. பெற்றவள் வருணாவை அழைத்து வந்தாள். புகைப்படத்தை விட பெண் நேரில் அழகாயிருந்தாள். வருணா தகப்பன் அருகிலேயே அமர்ந்தாள். இன்னும் குனிந்த தலை நிமிராமல் இருந்தாள். இப்போதுதான் விசாலத்தின் மகன் வடிவேலு அந்த இடியை இறக்கினான். மாப்பிள்ளை நானில்லை இவன். நல்லா பார்த்துக்கோம்மா. பெண்ணை பார்த்துச் சொன்னான். வருணா அடிபட்ட நாகமாய் நிமிர்ந்தாள். மோகன், விசாலம், பெண்ணை பெற்ற தாய் தந்தையர்கள் உறைந்தார்கள். ஒருவர் முகத்தை ஒருவர் திகைப்பாய் பார்த்தார்கள். வடிவேலுவும் விடவில்லை. நான் சொல்றது நிஜம். மோகன்தான் மாப்பிள்ளை. அழுத்திச் சொல்லிதான் சொன்னதை உறுதியாக்கினான். வருணா இன்னும் அசையாமலிருந்தாள். அவளை பெற்றவர்கள் முகத்தில் திகில், குழப்பமாய் பார்த்து விசாலத்தை பார்த்தார்கள். விசாலத்திற்கு அவமானம். ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். முந்திக் கொண்ட மோகன் நம்பனின் இந்த திடீர் அறிவிப்பு அதிர்ச்சியிலிருந்து விலகி, என் நம்பன் போய் சொல்றார், வடிவேலுதான் மாப்பிள்ளை என்றான். வடிவேலு மோகன்தான் மாப்பிள்ளை, விருப்பமிருந்தால் மேற்கொண்டு பேசலாம் என்றான். இப்போதுதான் பெண்ணை பெற்றவர், முதல்ல யார் மாப்பிள்ளைங்கிறதை முடிவு பண்ணிட்டு வாங்க, அப்புறம் நான் பொண்ணை கொடுக்கறதை பத்தி பேசலாம் என்றார். சரியான மூக்கறுப்பு. அவமானத்திற்கு மேல் அவமானம். விசாலம் மகன் மேல் கோபப்பட்டு சடக்கென்று எழுந்தாள். அவளைத் தொடர்ந்து வெளியே வந்த வடிவேலு, அம்மா, நீங்க கார்ல போய் வீட்டுல இறங்குங்க, நான் மோகனை கொஞ்சம் சமாதானப்படுத்திவிட்டு வீட்டுக்கு வர்றேன். அவள் பதிலை எதிர்பார்க்காமலேயே நம்பனை நோக்கி சென்றான். மோகனும் கோபமாயிருந்தது அவன் முகத்திலேயே தெரிந்தது. வடிவேலு நம்பன் கையை வலிந்து பிடிக்க விசாலம் காரை விடச் சொன்னாள். அவமானம், ஆத்திரம், வீட்டிற்குள் எப்படி நிம்மதியிருக்கும்? மகன் திடீரென்று மோகனை ஏன் மாப்பிள்ளையாக மாற்றினான்? வருணாவை பற்றி அவளால் தவறாய் நினைக்க முடியவில்லை. அதற்கு வழியுமில்லை. ஆகையால் அந்த நினைப்பிற்கே விசாலம் செல்லவில்லை. தன் மகனிடத்தில்தான் கோளாறு தெளிவாய்த் தெரிந்தது.
மோகனின் அந்த கன அதிர்ச்சி இவள் கண்களில் விரிய, நம்பனுக்கு கூட தெரியாமல் தெரிவிக்காமல் கோளாறு செய்தவனே வடிவேலுதான் என்பதை உணர்ந்தாள். ஏன், என்ன காரணம்? நம்பனுக்கு திருமணம் செய்ய ஆசையா? அப்படி இருந்து சொல்லியிருந்தால் நாம் மறுக்கப் போவதில்லை. அதற்கான முன்னேற்பாடுகளுடன் சென்றிருக்கலாம். அங்கே இந்த அவமானமில்லை, குளறுபடி இல்லை. ஒருவேளை வடிவேலு எவளையோ காதலிக்க தாய் சொல்லை தட்ட முடியாத அவன் இப்படி புரண்டு நம்பன் தலையில் கட்டி விலக எண்ணமா? அப்படி இருந்தாலும் நாம் மறுக்கப் போவதில்லை. முதலிலேயே விஷயத்தை உடைத்துச் சொல்லியிருந்தால் வருணாவை மோகனுக்கு கட்டி வைத்துவிட்டு வடிவேலுவை அவன் வழியிலேயே விட நமக்கொன்றும் ஆட்சேபனை இல்லையே. வடிவேலு ஏனிப்படி புரண்டான்? விசாலத்திற்கு யோசிக்க யோசிக்க தலையை வலித்தது. சிக்கலை ஏற்படுத்தியவன் வந்து உடைத்தால்தான் வழி. பொறுத்தாள். கொஞ்ச நேரத்தில் அம்மா அழைத்து கொண்டே வீட்டினுள் நுழைந்தான் வடிவேலு. விசாலத்திற்கு உடனே பேசப் பிடிக்கவில்லை, இறுக்கமாக இருந்தாள். அம்மா, உங்க ஆத்திரம் அவமானத்துக்கு என்னை மன்னிக்கணும் தழைவுடன் சொல்லி அமர்ந்தான். அம்மா, நான் அப்படி ஏன் மாறினேன், எதுக்கு மாறினேன்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி, குழப்பம். சொல்றேன், மோகன்கிட்டே நான் பழக ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லேயே அவன் என் மனசுக்குள்ளே சகோதரனாய் மாறிட்டான். அடுத்து நீங்க அவன் மேல வைச்ச அன்பு வாஞ்சையை பார்த்து நான் உண்மையாகவே சகோதரனாகவே மாறிட்டேன். அம்மா, மோகன் என்னை விட 2 வயசு மூத்தவன். அண்ணன் இருக்கும்போது தம்பி திருமணம் முடிக்கலாமா? அதனால்தான் இப்படி மாறிட்டேன். முதல்லேயே விஷயத்தை உடைச்சு சொல்லியிருந்தால் நான் மறுக்கவா போறேன்னு நீங்க நினைக்கலாம். மறுத்துட்டால் என் உள்ளம் உடைஞ்சிரும். மோகன்கிட்டேயே நான் விஷயத்தை சொல்லலை. காரணம், அவன் மறுப்பான்கிற பயம். அவன் மறுத்துவிட்டால் எங்க நட்பு உடைஞ்சி போய், எங்க சகோதர பாசம் தொலைஞ்சி போய் தவியாய் தவிப்பேன். அங்கே இப்படியொரு குண்டை போட்டால் யார் மறுத்தாலும் சமாதானப்படுத்தி விடலாம்ங்கிற துணிச்சல்ல அப்படி புரண்டேன். இப்போ மோகனை ஒரு வழியாய் சமாதானம் பண்ணிட்டேன். அவன் என் செய்கைக்கு வருத்தப்பட்டாலும் அம்மா முடிவு என் முடிவுன்னு பொறுப்பை உங்ககிட்ட விட்டுட்டான். இப்போ முடிவு உங்க கையில. நீங்க என்ன சொல்றீங்களோ அது நடக்கும். அம்மா, நீங்க எங்க மேல வைச்ச அன்பு பாசம் உண்மைன்னா இந்த திருமணம் நடக்க சம்மதிக்கணும். மோகனை இன்னொரு மகனாய் மன்னிக்கணும், மூத்த மகனாய் நினைச்சு முடிக்கணும். மோகன் என்னை விட நல்லவன்மா. பெண் வீட்டை பத்தி கவலை இல்லை. நிறுத்தி நிதானமாக தழுதழுப்பாக சொன்னான். விசாலத்திற்கு அப்படியே நெஞ்சு உருகிப் போனது. பெற்றால்தான் பிள்ளையா? அனாதை பிள்ளைகளுக்கு எவர் முடிப்பது? யோசனை வர விசாலம் தாயாகவே மாறினாள். உன் விருப்பம்பா மகனிடம் சொன்னாள். வடிவேலு முகத்தில் மகிழ்ச்சி கரைபுரண்டது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.